ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நூற்றுக்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
ஹரிஷ் கல்யாண் மற்றும் எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
Raj Bhavan-க்குள் நுழைந்த முதல்வர் டீம். அப்போ எங்க ரெண்டு பேரோட கதி? அதிமுகவுக்கு வந்த ரகசிய தகவல். ஏதாச்சும் பண்ணுங்க இபிஎஸ் அண்ணே. அலறும் அதிமுக மாஜிக்கள், அதிரும் எம்ஜிஆர் மாளிகை. திமுக அரசுக்கும் ராஜ்பவனுக்கும் தொடர்ந்து மோதல்கள் வெடித்து வந்த நிலையில் கவர்னர் ரவியை சந்தித்து விவாதித்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இந்த சந்திப்பில் விவாதிக்கப்பட்ட விவகாரங்கள் அதிமுக முன்னாள் அமைச்சர்களுக்கு பீதியை ஏற்படுத்தியிருக்கிறது. சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு கவர்னர் அனுமதி தராமல் நிலுவையில் வைத்திருப்பதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டார் ஸ்டாலின். வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் கவர்னரும் முதல்வரும் சந்தித்து தீர்வு காண முயற்சிக்க வேண்டும் என அறிவுறுத்தியது. இதனால் முதல்வரை அழைத்து கவர்னர் ஆலோசிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது குறித்து கவனம் செலுத்தாமல் இருந்தார் கவர்னர். அதே சமயம் ஆண்டின் தொடக்கத்தில் கூட்டப்படும் முதல் சட்டமன்ற கூட்டம் கவர்னர் உரையுடன் தொடங்கப்படுவது மரபு. கடந்த ஆண்டு கவர்னர் உரையின் போது அவருக்கு எதிராக ஏற்பட்ட சில விரும்பத்தகாத நிகழ்வுகளால் இந்த ஆண்டு கூட்டப்படும் கூட்டத்தில் உரையாற்ற கவர்னர் வருவாரா புறக்கணிப்பாரா என்கிற விவாதம் அரசு தரப்பிலும் எழுந்தது. இந்த நிலையில் விடுமுறை முடிந்து ஜனவரி இரண்டாம் தேதி உச்சநீதிமன்றம் திறக்கப்படவிருப்பதால் முதல்வர் ஸ்டாலினை முப்பதாம் தேதி அழைத்து விவாதித்தார் கவர்னர் ரவி. அமைச்சர்கள் துரைமுருகன், தங்கம் தென்னரசு, ரகுபதி, ராஜ கண்ணப்பன் மற்றும் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா சகிதம் கவர்னரை சந்தித்த முதல்வர் ஸ்டாலின் நிலுவையில் உள்ள சட்ட மசோதாக்களை சுட்டிக்காட்டி அதற்கு ஒப்புதல் அளிக்க வலியுறுத்தினார். இதுகுறித்து அமைச்சர்கள் ராஜ கண்ணப்பன், ரகுபதி ஆகியோர் பேசிய போது கவர்னரால் அரசுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட மசோதாக்களை மீண்டும் பேரவையில் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பி வைத்தால் அதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட வேண்டும். ஆனால் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களையும் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளார் கவர்னர். இதனை முதல்வர் சுட்டிக்காட்டிய போது மசோதா தொடர்பான பொருள் மத்திய அரசு பட்டியலில் ஏழாவது அட்டவணையில் இருந்ததால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்ததாக கவர்னர் தெரிவித்தார். இதனை எங்களிடம் தெரிவித்திருந்தால் அதற்கான விளக்கம் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் என்பதை விவரித்தோம். வேளாண் விளைபொருள் சட்ட மசோதா, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது விசாரணை நடத்த அனுமதி கோரும் இரண்டு சட்ட மசோதாக்கள் ஆகியவை பல மாதங்களாக நிலுவையில் இருப்பதையும் இது குறித்து கவர்னர் தரப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான விளக்கங்களை அரசு தரப்பில் கொடுக்கப்பட்டிருப்பதையும் சொல்லி அவைகளுக்கு ஒப்புதல் அளிக்க கேட்டுக்கொண்டார் முதல்வர்.
அதேபோல நீண்ட வருடங்களாக சிறையில் இருக்கும் சிறைவாசிகளை முன்கூட்டியே விடுதலை செய்வது தொடர்பாக நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கும் அரசு பணியாளர் தேர்வாணைய உறுப்பினர்களை நியமிக்கும் மசோதாவுக்கும் விரைந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளோம். இதுகுறித்து விரிவான கோரிக்கை மனுவை கவர்னரிடம் முதல்வர் கொடுத்திருக்கிறார். தீர்வு எப்படி வருகிறது என பார்ப்போம் என்கின்றனர். அதிகாரிகள் தரப்பில் விசாரித்த போது சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் கோப்புகள் மீது காலதாமதம் செய்யாமல் அனுமதி வழங்க வேண்டும் என்கிற உச்சநீதிமன்றம் கூறிய அறிவுறுத்தலை ஏற்றுக்கொண்டு உரிய காலத்தில் ஒப்புதல் அளிக்க வேண்டும். அரசு நிர்வாகத்துக்கும் மக்களின் நலன்களுக்கும் பலனளிக்கும் வகையில் அரசியல் சாசன விதிகளின்படி கவர்னர் இயங்க வேண்டும். மசோதாக்கள் மீது முடிவு எடுப்பதில் காலதாமதம் தவிர்க்கப்பட வேண்டும் என்றெல்லாம் கவர்னரிடம் வலியுறுத்தினார் முதலமைச்சர். அரசியல் சாசன அமைப்புகளின் மீது தனக்கு உயரிய மரியாதையும் மதிப்பும் இருப்பதை விவரித்த முதல்வர் தேவையின்றி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்களை திரும்ப பெற வேண்டும் எனவும் கவர்னரை கேட்டுக்கொண்டார். அதற்கு கவர்னர் ரவி, தமிழக மக்கள் மீது எனக்கு முழு ஈடுபாடு இருக்கிறது. அரசியலமைப்பு சட்ட நெறிகளுக்கு உட்பட்டு மாநில அரசுக்கு எனது ஒத்துழைப்பு தொடர்ந்து கிடைக்கும். மக்களின் நலன்களுக்காக இத்தகைய சந்திப்புகள் அடிக்கடி நடக்க வேண்டும் என்பதை தெரிவித்தார். சந்திப்பு சுமூகமாக இருந்தாலும் கவர்னரின் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை பொறுத்தே அரசுக்கும் ராஜ்பவனுக்குமான உறவு ஆரோக்கியமாக இருக்கிறதா என்பது தெரிய வரும். இந்த ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தில் உரையாற்ற கவர்னர் வர வேண்டும் என்றும் முதல்வர் தரப்பில் சொல்லப்பட்டது என்று விவரிக்கிறார்கள் கோட்டை அதிகாரிகள். இதற்கிடையே முதல்வர் கவர்னர் சந்திப்பு அதிமுக தரப்பில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடர அனுமதிக்க வேண்டும் என்கிற திமுக அரசின் அழுத்தமான வலியுறுத்தலை உன்னிப்பாக கவனித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. வழக்கில் தொடர்புடைய மாஜிக்கள் வீரமணியும் கரூர் விஜயபாஸ்கரும் எடப்பாடியிடம் இது குறித்து பதற்றத்துடன் விவாதித்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது முன்னாள் அமைச்சர்கள் வீரமணி மற்றும் கரூர் விஜயபாஸ்கர் மீது தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அனுமதி கோரி கவர்னருக்கு கோப்புகளை அனுப்பி வைத்தது திமுக அரசு. ஆனால் வீரமணிக்கு எதிரான கோப்புகள் பதினைந்து மாதங்களாகவும் விஜயபாஸ்கருக்கு எதிரான கோப்புகள் ஏழு மாதங்களாகவும் கவர்னரிடம் நிலுவையில் இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி உறவு இருந்ததால் இந்த கோப்புகளுக்கு அனுமதி தராமல் நிலுவையில் வைத்திருந்தது ராஜ்பவன். ஆனால் தற்போது கூட்டணி உறவு முறிந்துள்ள நிலையில் இந்த கோப்புகளுக்கு அனுமதி தர அழுத்தம் தந்தால் கவர்னர் அனுமதி தந்துவிடுவார் என்கிற கோணத்தில் திமுக அரசு அழுத்தம் தந்திருக்கிறது. அதற்கேற்ப கவர்னரும் அனுமதி தந்துவிடுவார் என எடப்பாடிக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுக மாஜிக்கள் அலறத் தொடங்கியிருக்கிறார்கள்.
தடை செய்யப்பட்ட போதைப் பொருளான குட்கா தொடர்பான வழக்கு சிபிஐ விசாரணையில் இருக்கிறது. இதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், ரமணா ஆகியோர் மீது நீதிமன்ற நடவடிக்கைகளை எடுக்க திமுக அரசின் அனுமதியை சிபிஐ கேட்ட விவகாரத்தில் திமுக அரசும் அனுமதி தந்திருக்கிறது. கவர்னரும் அந்த கோப்புகளுக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார். இது தவிர மாஜிக்களான வளர்மதியும் காமராஜும் சில ஊழல் வழக்குகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இதெல்லாம் அதிமுக தரப்பை ஆட்டம் காண வைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் தற்போது வீரமணி மற்றும் கரூர் விஜயபாஸ்கருக்கு எதிரான கோப்பிற்கு கவர்னர் ஒப்புதல் தந்தால் அதிமுகவுக்கு பெரும் நெருக்கடி ஏற்படும் என்கிறார்கள் அதிமுக சீனியர்கள். இந்த சூழலில் மாஜிக்களுக்கு எதிரான கோப்புகளுக்கு கவர்னர் அனுமதி தந்தால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் என சட்ட நிபுணர்களிடம் ஆலோசிக்கவும் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருப்பதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முதல்வர் கவர்னர் சந்திப்பு அதிமுகவில் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கும் அதே சமயம் திமுக அமைச்சர்களுக்கு எதிரான ஜூமோட்டோ வழக்குகளும் இனி சூடு பிடிக்கும் என்பதால் அவ்வழக்குகள் பற்றி சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் திமுக வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை நடத்தியிருக்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின். ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்காமல் இருப்பதிலும் பொன்முடிக்கு எதிரான வழக்கில் அவருக்கு தண்டனை கிடைத்திருப்பதிலும் திமுக வழக்கறிஞர்கள் மீது அதிருப்தியில் இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். சமீபத்தில் நடந்த ஆலோசனையின் போது இந்த அதிருப்தியை முதல்வரும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். கோபமான சில வார்த்தைகள் கூட அந்த ஆலோசனையில் தெரித்ததாக திமுக வழக்கறிஞர்கள் தரப்பில் வட்டமடிக்கின்றன. சுமார் ஒன்றரை மணி நேரம் நடந்த ஆலோசனையின் முடிவில் நம் அமைச்சர்கள் ஒருவர் கூட இனி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படக்கூடாது, வழக்குகளை சரியான கோணத்தில் வாதிட்டு நம்மிடம் தவறில்லை என்பதை நிரூபியுங்கள் என்கிற அட்வைஸுடன் கூட்டத்தை முடித்துக் கொண்டார் முதல்வர் ஸ்டாலின். இனி வரும் நாட்கள் திமுக அதிமுக கட்சிகளின் முக்கியஸ்தர்களுக்கு எதிரான வழக்குகள் சூடு பிடிக்கும் என்பதால் இரண்டு கட்சிகளிலுமே பதற்றம் அதிகரித்தபடி இருக்கிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.